விழித்துக் கொண்டேன் நின்று உணருகிறேன் புதிதாய். வெறுகள் சிரித்து சிரித்து வானத்தில் பருந்து பருந்து ஒவ்வொரு துளியும் நொடியும் புதிதாய் ஒளிரும். செல்கிறேன் நான் முன்னே முன்னே, செல்கிறேன் நான் இப்பொழுது எந்த பயம் என்று. பாதைகள் தெரிந்தது, பாதைகள் பிரிந்தது, அந்த பாதைகளில் வென்று கனவுகளை நோக்கி நான் செல்கிறேன். எப்ப வரிகள் சரிந்தது அப்போ நான் உறுதியானேன். எல்லா இணைப்பும் சரிந்தது, ஒவ்வொரு படியும் ஜொலித்தது. ஜொலிக்கும் முகத்தில் தெரிகிறது சந்தோஷத்தின் ஒளி. வேர்களில் நெருக்கிறது இந்த அடி தாளம். இந்த உணர்வு மிகவும் புதிது, விழித்து கொண்டேன் நான். இந்த உணர்வு மிகவும் புதிது, விழித்து கொண்டேன் நான். உங்கள் மண்ணை வளப்படுத்துங்கள், உங்கள் மகசூலை அதிகரியுங்கள்.